அடுத்தபடியாக rishabarasi. rishabarasi என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியின் சனி பகவானின் சஞ்சாரம் என்ன செய்யும்ன்றதை பற்றி சொல்கிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியானவன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு நட்பு கிரகமாக செயல்படுபவர் சனி பகவான். அப்போ சுக்கிர பகவான் சனி பகவான் நட்பு கிரகம், நட்புக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாரான்னா அப்படிலாம் கிடையாது. அவரோட தர்மத்தை யாராக இருந்தாலும் செயல்படுத்தக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு கிரகம் சனி பகவான். அப்போ ரிஷபராசிக்கு மீனராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய கிரகம் பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்தில் செயல்படுகிறார். இருந்து கொண்டு ரெண்டரை வருடம் செயல்படக்கூடிய லாபஸ்தானத்தில் லாபமே வந்துடுமான்னா லாபம் வரும், உழைச்சா தானே கிடைக்கும். எந்த ஒரு பொருள்களாக இருந்தாலும் உழைச்சா கிடைக்கக்கூடிய லாபத்தை கிடைக்கக்கூடியவர் சனி பகவான் கண்டிப்பாக கொடுத்து விடுவார். ரிஷபராசி விசேஷமான ஒரு சுக்கிர பகவானுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். ஏன்னு கேட்டோன்னா ரிஷபராசிக்கு ஒம்போதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் ரெண்டுத்துக்குமே அதிபதி தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு கிரகம். நூறு பர்சன்ட் நல்லது பண்ணக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரே கிரகம் ரிஷபராசிக்கு யாருன்னா சனி பகவான் தான். அப்போ அவரோட இது வந்து தர்ம கர்மாதிபதி எங்கே இருந்தாலும் நல்லது தான் பண்ணக்கூடியவனாக அமையும். இப்போ லாபஸ்தானத்து பதினொன்றாம் இடத்தில் மீனராசியிலே நட்பு கிரகமாக சமநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த இடம் வந்து குருவோட வீட்டில் இருக்கும்போது அவர் வீட்டில் இருக்கும்போது நல்லதே பண்ணணுன்றதான், பன்னெண்டு ராசிக்கும் நல்லது பண்ணணுன்ற எண்ணத்தை தான் செயல்படுவார். ஏன்னா ஏற்கனவே வந்து மகரத்திலையும் கும்பத்திலையும் அவர் சொந்த ராசி, அவர் விருப்பப்படி தான் செயல்பட்டாகணும், ஆட்சி பெற்ற ஒரு நிலை. ஆனால் இந்த வந்து ஒரு சமநிலையில் உள்ள குரு பகவான் வீட்டில் இருக்கும்போது என் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் நல்ல தர்மத்தை பண்ணணும்னு அவரே சொல்லிடுவார். குரு பகவானும் அதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நேர்மைக்கு அதிபதியான சனி பகவானும் அதையே தான் செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால் எல்லா ராசிக்கும் பெரிய கெடுதல்களை உண்டு பண்ணுவார்னா நான் பயப்பட வேண்டாம். அப்படி ரிஷபராசிக்கு என்ன செய்கிறார்? அவரோட ஸ்தான பலன் என்னென்னா அவர் ராசியே பார்க்குறார். அவர் ராசியை வந்து மூணாம் பார்வையாக பார்க்குறார். அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்க்குறார். அடுத்து அஷ்டமாதிபதி எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுர் ராசியும் பார்த்துட்டு இருக்கார். இப்போ மூணு ராசியும் பார்க்கும்போது பார்வையின் பலன் என்ன செய்யும்? அவரையே பார்க்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா உடம்புல ஒரு சுறுசுறுப்பு குறையும். சனி பகவான் பார்த்தோன்னா மந்தம்னு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, அதனால் உடம்புல ஒரு சுறுசுறுப்பு ஆக்டிவிட்டிலாம் கொஞ்சம் குறையும். உழைக்காமலே சம்பாதிக்கலாமான்னு ஒரு ஆசை வரும். நிறைய பேர் அதான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் உழைப்பு இல்லாத சம்பாதிக்க முடியுமா, அதனால் வருமானம் கிடைக்குமா, அதனால் வாழ்க்கை நடக்குமா அப்படின்னா அது எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய ஒரு தன்மை உழைப்பு. நம்ம உழைக்க முடியாமல் இருக்கும், நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும், போகாமல் கொஞ்சம் சோம்பலில் விட்டுட்டோம்னா அன்றைக்கி இந்த வருமானம் போயிடுது பெரிய லெவலில். இது மாதிரி நம்ம வந்து சுறுசுறுப்பை வந்து குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை காட்டும். ஜென்மத்திலேருந்து இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைக்கி என்னென்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு மூணாம் பார்வையை நம்மளை பார்க்கும்போது சனி பார்க்கும் இடம் ஒரு ஸ்லோவாகும், மூமெண்ட் வந்து குறையும். அப்போ மறையக்கூடியதாக இருந்தால் அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம தான் ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும் எல்லாத்துலேயுமே. அதனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்ம சுறுசுறுப்பாக செயல்படுத்தக்கூடியதாக இருக்கணும். எதையுமே தர்மத்தோடு செயல்படுறதா இருக்கணும். அந்த தர்மன்றது வார்த்தை தான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்துட்டுருக்கும், திரும்பி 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 வந்துட்டுருக்கும். ஏன் அப்படின்னா அவருக்கு அதை தான் ரொம்ப பிடிக்குமா. நல்ல நிலையில் இருக்கான், நல்லது செய்கிறான், அவனை விடக்கூடாது, நல்லது பண்ணணும் அப்படின்னக்கூடியது. லாபஸ்தானத்திலிருந்து லாபங்களை கொடுப்பார். ஏதாவது தொழில் முதலீடுகள் பண்ணிங்கன்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். என்னவாக இருந்தாலும் அவரோட பேசிக்கான தசாபத்தி உங்களுக்கு நல்லா நடந்துட்டு இருக்கணும். ஒரு பேசிக் ஜாதகம்னு அதை ஒரு வாட்டியும் சொல்லிகிட்டு இருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கோச்சார கிரகம் தான் இது. இந்த நிலையில் கோச்சார கிரகம் கிரகம் நகர்ந்து கொண்டு இருக்கும்போது அவர் என்ன செய்ய முடியுமோ முப்பது பர்சன்ட் ஜாதகத்தோட பலன்களை கொடுத்துருவார் கண்டிப்பாக. ஆனால் எழுபது பர்சன்ட் பலன்களை வந்து உங்கள் ஜாதக கர்மாப்படி தான் நடந்துகிட்ருக்கும். அந்த பேசிக்ஸை வந்து தசாபத்திகள் நமக்கு பாதகமாக இருந்தால் இந்த கோச்சார உலகத்தோட பலன்கள் வந்து நடப்பது கொஞ்சம் அரிதாக போயிடும். அதனால் கோச்சார கிரகம்ன்றது இறைவன் செய்யக்கூடிய ஒரு இந்நிலை நிகழ்வு நிலைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அதான் rishabarasiக்கு மேக்ஸிமம் நல்லது பண்ணக்கூடிய ஒரு வலுவான ஒரு கிரகம், பெரிய ஒரு கெடுதலை கொடுக்க மாட்டார்னு இருக்கும். ராசியை பார்க்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணும் இந்த ராசிக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான், அவர் என்ன தான் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வீக புண்ணியத்தில் வில்லங்கள் பிரச்சனைகள் எதாக இருந்தால் நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப இழுபறியாக இருந்ததுன்னா இப்போ ஏதாவது ஒரு கேஸில் முடிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முடிச்சிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கொடுப்பார் அவர். அதனால் பூர்வீக சொத்துக்களில் வரும். அதில் ஏதாவது வம்பு தும்பு சண்டைகள் சச்சரவுகள் தான் நிவர்த்தி ஆகும். அந்த பகைகள்லாம் நிவர்த்தி ஆகும். குலதெய்வ பூஜைகள் பண்ணக்கூடிய வாய்ப்பை உருவாக்க வரும். ரொம்ப நாளாக தடைப்பட்டு போயிருந்ததுன்னா குலதெய்வ பூஜைகள்லாம் செய்யலாம் அப்படின்ற காட்டும். அடுத்து அவரோட எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடியது எட்டாம் இடம்னு வரும் rishabarasiக்கு. அந்த இடத்த பார்க்கும்போது அவரோட தன்மைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, எட்டாம் இடம் ஆயுள் தீர்க்கமாகும். ஆயுள்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆயுள் ஸ்தானத்தை பார்த்தாருன்னா ஆயுள் விருத்தியாகும். rishabarasiக்கு எட்டாம் இடம் ஆயுள் விருத்தி. அப்புறம் எதுவும் பயம் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக rishabarasiக்காரனுக்கு தர்ம கர்மாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போது நல்ல லாபத்தையும் வீடு வாசல் மனைகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், செல்வ செழிப்புகள் கிடைக்கும், பேரு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல நிலைகளெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு கிரகம். சொத்து சேர்க்கை, விவசாயம் பண்ணுறவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயத்தில் லாபம் வருதா அப்படின்னா இந்த நேரத்தை பண்ணோம்னா ஒரு நல்ல லாபத்தை கொடுப்பார். இது வரைக்கும் போட்டால் வர விவசாயத்தில் ஒரு பலனே கிடையாது, போட்ட காசு கூட வரலைன்னு நினச்சாங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த ரெண்டரை ஆண்டுகளில் அவருக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் பெரிய ஒரு கெடுதலான நிகழ்வுகள் சனி பகவானால் கிடையாதுன்றது நல்ல ஒரு நம்பிக்கையான விஷயம், சந்தோஷமான விஷயமாகவும் இருக்கும். rishabarasiக்காரங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. சனி பகவான் நல்லது பண்ணல, நல்லது பண்ணுவார், வேறு யாரும் பண்ண மாட்டேன், பண்ணலாலும் பரவாயில்ல, இவர் எப்படி நம்மளை காப்பாற்றி விட்டுருவார்னு கணக்கு ஒரு விசேஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளை பார்த்துட்டுருக்கார், அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டுருக்கார், ரொம்ப எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறார், எல்லாம் கெட்டியாக தான் இருக்குது, இன்னும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு ஒரு துணிவாக இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் துணிவாக இருக்கணும், கெட்ட வழிகள் இல்லாமல் நல்ல ஒரு சிந்தனையோடு செயல்பட்டால் நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக அனுபவிக்கலான்றது விசேஷமான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில்.